வணக்கம் நண்பர்களே. விதி ஏற்கனவே எழுதப்பட்டதா? பகவான் கிருஷ்ணர் சொன்ன விளக்கம். ஒருவரின் விதி முடிவடையும் நேரம் பற்றி பகவான் கிருஷ்ணர் தெளிவாக எதுவும் சொல்லவில்லை. ஆனால் ஒருவரின் விதி அவர்களின் செயல்கள் மற்றும் கர்மாக்களால் தீர்மானிக்கப்படுகிறது. ஒருவரின் செயல்கள் தர்மத்தின் பக்கம் இருக்கும்போது விதி நல்லதாக அமைகிறது. அதர்மத்தின் பக்கம் இருக்கும்போது விதி கெட்டதாக அமைகிறது. பகவான் கிருஷ்ணர் கீதையில் ஒருவரின் விதி நல்லதாக அமையும் என்றும் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் மனிதகுலத்தின் ஆன்மீக மற்றும் தொடர்ச்சியான விதியை சீர்திருத்தியுள்ளார். கீதையின் மூலம் பகவான் கிருஷ்ணர் தார்மீக இக்கட்டான சூழ்நிலையில் உணர்ச்சிகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றும் நமது கடமையில், அதாவது தர்மத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறுகிறார். ஒருவரின் விதி அவர்கள் தர்மத்தின் பாதையில் செல்லும்போது நல்லதாகவும், அதர்மத்தின் பாதையை தேர்ந்தெடுப்பவர்கள் தங்கள் தவறுகளால் அழிந்து விடுகிறார்கள் என்றும் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இதை ஒரு கதையின் நிகழ்வு வாயிலாக பார்க்கலாம். ஒரு காட்டில் சுபத்ரை என்கிற வேடர் குலப்பெண் தன் கணவருடன் வாழ்ந்து வந்தாள். வெகு நாட்களாக இத்தம்பதியருக்கு குழந்தை பேறு இல்லாமல் பல விரதங்கள் அனுஷ்டித்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை இருவரும் சீராட்டி வளர்த்து வந்தனர். அந்த 5 வயது பாலகனை உணவூட்டி உறங்க வைத்துவிட்டு நீர் எடுத்து வர குளத்திற்குச் சென்றாள் அப்பெண். தன் குடிலுக்குத் திரும்பியவள் திடுக்கிட்டாள். அவளுடைய பாலகனை ஒரு நாகம் தீண்ட விஷம் ஏறி உயிருக்கு மன்றாடுகிறான். தரையில் விழுந்து அழுது புலம்புகிறாள் அவள். கூக்குரல் கேட்டு ஓடி வருகிறான் கணவன். விஷயமறிந்து அந்த நாகம் தங்கியிருந்த புற்றை தகர்த்து அந்த நாகத்தை பிடித்து சுபத்ரையிடம் இழுத்து வந்தான். சுபத்ரை, நம் குழந்தையை தீண்டிய இந்நாகத்தை கத்தியால் வெட்டிக் கொல்லட்டுமா என்கிறான் வேடன். இந்த பாம்பை கொன்றுவிட்டால் என் குழந்தை உயிர்த்தெழுமா எனக் கேட்கிறாள் சுபத்ரை. இப்பாம்பை கொல்லாவிட்டால் மாத்திரம் நம் குழந்தை உயிர்த்தெழுமா என்றான் கணவன். இந்த நாகத்தை கொன்றுவிட்டால் உலகத்தில் நாக வர்க்கமே இல்லாமல் போகுமா என்றாள் சுபத்ரை. நாகத்தின் வர்க்கம் இல்லாமல் போகாது, ஆனால் துஷ்ட பிராணிகளின் எண்ணிக்கை குறைந்துவிடும் அல்லவா என வேடுவன் சொல்லவும் இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த பாம்பு பேசியது. மூடா, அவள் என்னை கொல்ல வேண்டாம் என்கிறாள், நீ கொல்வேன் என்று அடம்பிடிக்கிறாய். நன்றாக யோசித்துப்பார். இங்கு நீ, உன் மனைவி, உங்கள் குழந்தை இருக்கிறீர்கள். நான் தீண்டிக் கொல்ல வேண்டும் என்றால் உன்னையோ உன் மனைவியையோ கொன்றிருக்கலாம். உங்கள் குழந்தையை மட்டும்தானே தீண்டினேன். அதுவும் என்னை மிருத்யு தேவதை ஏவியதால் தான் குழந்தையை கடிக்க வேண்டியதாயிற்று. இதில் என் தவறு எதுவுமில்லை என்றது. யார் அந்த மிருத்யு என்று கேட்டான் வேடன். மிருத்யு தேவதை அவன் முன் தோன்றினான். குழந்தை இறப்புக்கு நீயா காரணம் என்றான் வேடுவன். நான் காரணமில்லை, என்னை காலன் ஏவினான். பாம்பை ஏவி இந்த குழந்தையை கடிக்கச் செய்தேன் என்றாள் மிருத்யு தேவதை.
காலன் என்பவன் யார் என வேடுவன் கேட்க யமதர்மன் அவன் முன் தோன்றினான். இந்த குழந்தை இறக்க நீதான் காரணமா? நான் காரணமில்லை, என்னை பகவான் ஏவினார். நான் மிருத்யு தேவதையை ஏவினேன். மிருத்யு தேவதை பாம்பை ஏவினாள். பாம்பு குழந்தையை கடித்தது என்றான் யமதர்மன். உன்னை ஏவிய அந்த பகவான் யார்? ஸ்ரீமன் நாராயணன். அந்த வேடுவனுக்கு காட்சியளித்தான். எல்லாவற்றுக்கும் காரணம் நீதானா என்றான் வேடுவன். பகவான் கூறுகிறார், மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் இறக்க வேண்டும் என்பதே விதி. நாகம் கடித்து உன் குழந்தை இறக்க வேண்டும் என்பதே நியதி. அது நிர்ணயமானதால் நானே நடத்தி வைத்தேன். எல்லோரும் தப்புவதற்கு ஒவ்வொரு காரணம் சொல்கிறீர்கள். நான் நம்ப மாட்டேன் என்று குழந்தையை கடித்த இந்த நாகத்தை கொன்றே தீருவேன் என்று ஆவேசத்துடன் கத்தியை எடுக்க தன் தோள் பைக்குள் கையை விட்டான் வேடுவன். வேடுவனுக்கே தெரியாமல் அவன் தோளில் மாட்டியிருந்த பைக்குள் வேறொரு நாகம் புகுந்திருந்து அது அவனை தீண்டிவிட்டது. உடனே அவன் வாயில் நுரை தள்ளி மயங்கி கீழே விழுந்தான். இதைச் சற்றும் எதிர்பார்க்காத அவன் மனைவி உடனடியாக காட்டுக்குள் சென்று மூலிகையை பறித்து வந்து கசக்கிப் பிழிந்து அவன் வாயில் சாற்றை ஊற்றினாள். வேடுவன் சற்று நேரத்தில் மயக்கம் தெளிந்து பிழைத்துக் கொண்டான். இந்நிகழ்வை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் புன்னகைத்தனர். உடனே பரமாத்மா வேடுவனை பார்த்து, உனது மனைவி எந்த பாம்பு கடிக்கு எந்த மூலிகை கொடுத்தால் விஷம் இறங்கும் என்ற ஞானம் பெற்றவள். ஆனால் அப்படியிருந்தும் தன் குழந்தை பிராணனுக்கு மன்றாடிக் கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஏன் அந்த ஞானம் வரவில்லை? குழந்தையை ஏன் காப்பாற்றவில்லை? ஆனால் உன்னை காப்பாற்றிவிட்டாள். அதற்கு என்ன காரணம்? நாகம் கடித்து பிழைக்க வேண்டும் என்பது உன் விதி. நாகம் கடித்து இறக்க வேண்டும் என்பது உன் குழந்தையின் விதி. அது அவரவர் வினைப்பயன்தான் என்றார் பரமாத்மா. பரமாத்மா கூறியது எத்தகைய சத்தியம்! இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.